புத்தாண்டுக்கு முன் வாங்க வேண்டிய சிறந்த 7 பங்குகள். டிக்சன் தொழில்நுட்பங்கள், அதாவது டிக்சன் தொழில்நுட்பங்களின் பங்குகளை வாங்குவதற்கு மோதிலால் ஓஸ்வால் பரிந்துரைத்துள்ளார். இந்த பங்குகளுடைய இலக்கு 19,560. அடுத்ததாக ஐசிஐசிஐ வங்கி. ஐசிஐசிஐ வங்கி பங்குகளில் ஒரு வாரத்திற்கு முதலீடு செய்ய மோதிலால் ஓஸ்வால் பரிந்துரைத்துள்ளார். பங்குகளுடைய இலக்கு 1420. அடுத்ததாக பஜாஜ் நிதி பங்குகளை ஒரு வாரத்திற்கு வாங்க மோதிலால் ஓஸ்வால் பரிந்துரைத்துள்ளார். இந்த பங்குகளுடைய இலக்கு 7600. அடுத்ததாக கல்யாண் ஜுவல்லர்ஸ். அடுத்த 15 நாட்களுக்கு கல்யாண் ஜுவல்லர்ஸ் பங்குகளை வாங்க ஆக்சிஸ் டைரக்ட் பரிந்துரைத்துள்ளது. இந்த இலக்கு விலை ரூபாய் 834. அடுத்ததாக பிரேஸ்டிஜி எஸ்டேட்ஸ். பிரேஸ்டிஜி எஸ்டேட்ஸ் பங்குகளை 15 நாட்கள் வாங்குவதற்கு ஆக்சிஸ் டைரக்ட் பரிந்துரைத்துள்ளது. இதனுடைய இலக்கு விலை 1991. அடுத்ததாக ஓபராய் ரியாலிட்டி. ஓபராய் ரியாலிட்டி பங்குகளில் முதலீடு செய்ய ஆக்சிஸ் டைரக்ட் பரிந்துரைத்துள்ளது. இதனுடைய இலக்கு ரூபாய் 2380. அடுத்ததாக கோரமண்டல் இன்டர்நேஷனல் பங்குகளை வாங்குவதற்கு ஆக்சிஸ் டைரக்ட் பரிந்துரைத்துள்ளது. இதனுடைய இலக்கு விலை 1917. இவை மட்டுமே. அது மட்டுமல்லாது இது ஒரு ஆலோசனை செய்தி மட்டுமே. பங்கு சந்தை முதலீடுகள் இடர்பாடுகளுக்கு உட்பட்டவை. முதலீடு செய்வதற்கு முன் உங்கள் சந்தை நிபுணர்களின் ஆலோசனையை பெறுங்கள். இது ஒரு செய்தியாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.